குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன் ஜெயலட்சுமி ஸ்ரீராம். இன்னைக்கு சூரிய கிரகம் மற்ற கிரகங்களுடன் இணையும் பொழுது எந்த விதமான பலாபலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அரசு கிரகம், ராஜ கிரகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சூரியன் ஆத்மகாரகன். அரசியல், செல்வாக்கு, அதிகாரம், ஆத்மா போன்ற விஷயங்களுடைய காரகத்துவங்களை உடையவன் இந்த சூரியன். இந்த சூரியனுடன் மற்ற எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் ஒளி மங்கித்தான் தெரியும். என்றாலும் எத்தனை பாகைக்குள் மற்ற கிரகங்களின் சேர்க்கை இருக்கிறது என்பதை பொறுத்துதான் மற்ற கிரகங்கள் அஸ்தங்கதம் அடைந்து விட்டதா இல்லையா, அல்லது அவற்றிற்கு பரிபூரண பிரகாசிக்கும் ஒரு திறமை இருக்கின்றதா என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்படிப்பட்ட பெரிய ஒரு அதிகாரத்தை உடைய ஒரு கௌரவ ராஜகிரகமான இந்த சூரியனுடன் ராகு கேது சேரும் பொழுது இந்த சூரியன் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுவான். இந்த சூரியனையே ஒளி மங்கி ஒளியற்றவனாக்கி ஒன்றும் இல்லாதவன் ஆக்கக்கூடிய அந்த பவர் ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களுக்கும் இருக்கிறது. மொத்தமே நவகிரகங்கள் 9 அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த 9 கிரகங்களுமே தன்னுடைய சொந்த வீட்டிலோ, உச்ச வீட்டிலோ, ஆட்சி வீட்டிலோ, சுவர் வீட்டிலோ, பாபர் வீட்டிலோ, சமர் வீட்டிலோ அமர்ந்திருந்தால் அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரு மாதிரியாக இருக்கும். இதே கிரகங்கள் வேறு சில கிரகங்களுடன் சேர்ந்து கூட்டாக ஒரு வீட்டிலே இருந்தால் அந்த ஜாதகருடைய பலன்கள் வேறு வேறு விதமாக மாறுபடும். அந்த கூட்டாக இருக்கும் பொழுது எந்தெந்த கிரகம் யாருடன் சேர்கிறது என்பதை பொறுத்தும், எத்தனை பாகையிலே அது அஸ்தங்கதம் அடைகிறது என்பதை பொறுத்தும் இந்த பலன்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். அந்த வரிசையிலே நாம் இனி ஒவ்வொரு கிரகமாக சூரியனுடன் சேரும் பொழுது என்ன நடக்கும் என்பதை பற்றி பார்த்துக் கொள்ளலாம். இங்கு சூரிய பகவானை மெயின் கிரகமாக வைத்துக் கொள்வோம். இந்த சூரியனுடன் சேர்ந்து மற்ற கிரகங்கள் இணையும் பொழுது நமக்கு எந்த விதமான பலாபலன்களை கொடுக்கிறது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு சூரியனுடன் செவ்வாயின் சேர்க்கை எப்படி என்று நம்ம பார்க்கலாம். நமக்கு தெரியும், சூரியனை போன்றே செவ்வாயும் ஒரு உஷ்ணமான கிரகம், கோபம் மிகுந்த கிரகம், மிக துடிப்பான கிரகம், அதிக வேகம் உள்ள கிரகம், எடுத்து எரியக்கூடிய ஆணவம் கொண்ட கிரகம், இரத்தத்திற்கு காரகத்துவனான கிரகம் இந்த செவ்வாய். இந்த செவ்வாயும் சூரியனும் ஒன்றிணையும் பொழுது அங்கு ஒரு மிகப்பெரிய கலவரமே வெடிக்கும். காரணம், இரண்டு கிரகங்களும் சமமாக ஒரு ஆதிக்க மனப்பான்மையும் கோபமும் துடிப்பும் வேகமும் உள்ள கிரகங்கள். இந்த இரண்டு கிரகங்களுமே எரி கிரகங்கள். ஆத்திரம், முன்கோபம், கொப்பளிக்கும் கோபம், அவசர குடுக்கைத்தனம் எல்லாமே நிறைந்த கிரகங்கள் இந்த இரண்டு கிரகங்களுமே. இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்று சேர்ந்து இருக்கும் பொழுது ஒருவர் வாழ்க்கையிலே பல சிக்கல்களை அவர்கள் சந்திக்க நேரிடும். பித்ருதோஷம் இந்த இணைவின் மூலமாக ஏற்படும். இந்த இணைவானது யாருடைய வீட்டிலே நடக்கின்றது? சுபர் வீட்டிலா, அசுபர் வீட்டிலா, பாபர் வீட்டிலா, சமர் வீட்டிலா போன்றவற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு கிரகங்களும் இணையும் பொழுது இவர்கள் உஷ்ண ஆதிக்கத்தால் தாக்கப்படுவார்கள். இவர்களுக்கு உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் அடிக்கடி ஏற்படும். கண் பார்வை கோளாறுகள் ஏற்படும். ஈகோ மிக அதிகமாக இருக்கும். எந்த இடத்திலும் வணங்கி வேலை செய்ய மாட்டார்கள். எங்குமே போய் சண்டையை, வலு சண்டையை இழுத்து கொண்டு வருவார்கள். தன்னுடைய மேலதிகாரிகளிடம் பணிந்து நடந்து கொள்ள மாட்டார்கள். இதனால் எப்பொழுதுமே இவர்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் முட்டிக்கொண்டே இருக்கும். பித்தம் அதிகம் உள்ளவர்கள் இவர்கள். அடிக்கடி தலைவலியால் பாதிக்கப்படுவார்கள். இரத்த கொதிப்பு இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஹை பிபி உள்ளவர்கள் எல்லோருமே இது மாதிரியான ஒரு சேர்க்கை உடையவர்களாக இருப்பார்கள். இந்த சேர்க்கையானது 3, 6, 8, 12 இடங்களிலே சேர்ந்தால் இதை பித்ருதோஷம் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஜாதகருடைய முன்னேற்றத்தை தடுத்து அவர்களுடைய மதிப்பை இழக்க வைத்து அவர்களை படுகுழியிலே தள்ளக்கூடிய ஒரு யோகமாக இது மாறிவிடும். மற்ற கிரகங்களுடன் இணையும் பொழுது பலவிதமான நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் செவ்வாயுடன் சேரும் பொழுது மட்டும் அந்த ஜாதகருக்கு பதவி இறக்கம், உத்தியோக இறக்கம், அவர்களுக்கு பண நஷ்டம், அவர்களுக்கு உடல் பலவீனம், வேலை வாய்ப்பு இல்லாமல் செய்தல், திருமண வாழ்க்கையிலே தடங்கல்கள் ஏற்படுதல் அல்லது திருமணம் ஆகிவிட்டாலும் அவர்களை பிரித்து வைத்து வேடிக்கை பார்த்தல் போன்ற விஷயங்கள் இந்த சேர்க்கையினால் நடைபெறும். அதை தவிர செவ்வாயினுடைய காரகத்துவத்தை எல்லாமே இந்த சூரியனுடைய இணைவு முடக்கிவிடும். இப்படிப்பட்டவர்களால் நிலப்புலன்களோ வீடு வசதிகளோ அடைய முடியாது. இவர்கள் மிக ஆசைப்பட்டு ஒரு இடம் வாங்கினாலோ அல்லது ஒரு வீடு வாங்கினாலோ அது கடன் தொல்லையில் கொண்டு முடியும், அல்லது லிட்டிகேஷன், கோர்ட்டு கேஸு, சண்டை சச்சரவு என்று பல பிரச்சனைகள் தோன்றி அந்த சொத்தை அவர்களால் அனுபவிக்க முடியாமல் போய்விடும். சுருக்கமாக சொன்னப்பானால் யுத்த கிரகமான இந்த செவ்வாயினால் பல வித பிரச்சனைகள் தான் ஏற்படும். சூரியனுடன் இந்த செவ்வாய் இணையும் பொழுது பலவிதமான பிரச்சனைகளை அந்த ஜாதகர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கூடிய விரைவில் நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.